ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட மகத்துவத்தை பார்க்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் பார்த்தீங்கன்னா 10வது அத்தியாயத்தில் 35வது ஸ்லோகத்தில் வந்து அவர் கூறுகிறார், மாதங்களில் நான் மார்கழி என்று. 12 மாதங்களில் மிக மிக எனக்கு பிரியமானதும் மிகச்சிறந்த மாதம் வந்து மார்கழி மாதம் என்று கூறுகிறார். எதனால் அப்படி பகவான் குறிப்பிடுகிறார்னா, இந்த மார்கழி மாதத்தை பார்த்தீங்கன்னா அதிகமான குளிர் இருக்காது, வெயில் இல்லாமல் இதமான ஒரு பருவ காலமாக, வசந்த காலமாக சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. மேலும் பகவான் வந்து பல்வேறு லீலைகள் இந்த மாதத்தில் வந்து செய்துள்ளார். இந்த நவம்பர்லேருந்து டிசம்பர் வரை வந்து மார்கழி மாதமாக கருதப்படுகிறது. கிருஷ்ணர் வந்து சிறிய வயதில் வெண்ணெய் திருடினது, யசோதாமா கூட கோபியோட பல லீலைகள் செய்தது எல்லாமே இந்த மார்கழி மாதம். அதனால் தனக்கு பிரியமான மாதம் என்று கூறுகிறார். அதனால தான் ஆண்டாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் நம்ம எல்லோரும் அதிகாலையிலிருந்து நீராட வேண்டும். நீராடி பகவானோட நாமம் பஜனை செய்ய வேண்டும். அவரை புகழ்ந்து நம்ம பாட வேண்டும். மேலும் அவரை நம்ம எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று. இது வந்து எப்படின்னா, ஒருவர் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து ரொம்ப உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது, ரொம்ப முடியலை. அப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்க, தன்னோட சத்துக்காக குளுக்கோஸ் ஏற்ற சொல்கிறாங்க. மேலும் சத்தான பழங்கள், பொருட்களை வந்து வழக்கத்தை விட அதிகமாக சேர்க்க சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு என்ன ஆகும்னா, அவருக்கு மேலும் வந்து எனர்ஜி கிடைக்கும், அந்த நோயிலிருந்து விடுபடலாம். அதே மாதிரி இந்த பௌதிக உலகத்தில் நம்ம வந்து பல்வேறு செயலில் வந்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அப்போது என்ன ஆகுது, நம்ம குழப்பம், கவலை, நம்மளுக்கு சண்டை சச்சரவு இந்த கலியுகத்தில். அப்போ அந்த மார்கழி மாதங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய மாதம். ஆத்மாவுக்கு உடல் ரீதியான தேவைக்காக நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக வந்து உழைச்சிட்டு இருக்கோம், நம்ம வேலைகளை பார்த்துட்ருக்கோம். இந்த ஆத்மாவுக்கு வந்து இந்த மார்கழி மாதம் வந்து எப்படி அந்த நோய் வாய்ப்பட்டவருக்கு மருந்து கொடுக்குற மாதிரி, நம்ம ஆத்மாவுக்கு வந்து இது ஒரு மருந்து மாதிரி. இந்த மார்கழி மாதம் பகவான் நாமம் சொல்கிறதும் பஜனை செய்வதும் அவரை வந்து நம்ம வழிபடுவது வந்து நம்ம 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 உண்மையான ஒரு ஆத்மாவுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதனால தான் ஆண்டாள் வந்து இந்த 30 நாளைக்கும் 30 பாடல்களாக நம்ம வந்து டெய்லி வந்து பெருமாள் கோயிலில் வந்து பஜனை செய்வார்கள். அறிவியல் ரீதியாகவும் பார்த்தோம்னா பூமிக்கு அருகில் வந்து ஓசோன் மண்டலம் வருகிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு அந்த காலையிலேருந்து அந்த 4 மணிக்கு எழுந்து குளித்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த குளிர்ந்த தண்ணீர் படும்போது நம்ம உடம்புக்கு மிக மிக ஆரோக்கியமானது. அந்த அந்த காற்றை வந்து சுவாசிப்பதனால அவங்க நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமாக வாழலாம் என்று அறிவியல் ரீதியாகவும் இந்த மாதம் வந்து நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி பல்வேறு மகத்துவம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆத்மாவும் பகவானோட குழந்தைகள். ஆனால் இந்த ஆச்சாரியர்கள், பெரிய பெரிய மகான்கள், ஆண்டாள் இந்த மாதத்திலேயாவது பகவான் வந்து துதித்து பாடுறதுனால பல எல்லா மாதங்களும் வழிபட்ட பலன் வந்து இது கிடைக்கிது. இந்த ஒரு மாதத்தில் வந்து பகவான் நாம பாடி பஜனை செய்து நம்ம வழிபடும் போது மற்ற மாதங்கள் உள்ள நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் செய்த தவறுகளோ எல்லாம் வந்து நீக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு விசேஷமான மாதம்.
மேலும் ஆண்டாள் வந்து பகவானை நோக்கி வந்து ரொம்ப அன்போடும் பிரேமையோடும் வந்து அவங்க வந்து விருந்தாவனத்தில் கோபியர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்ற மாதிரி அந்த அன்பான பக்தியில் வந்து அவங்க எல்லோரும் கூப்பிட்டு காலையில் வந்து நம்ம எல்லோரும் தூங்கக்கூடாது, எந்திரிச்சு பகவானை பாடணும் என்று ஆண்டாள் பாடிய அந்த திருப்பாவை வந்து சேவிப்பது நம்ம வந்து டெய்லி பாடுவது இந்த மாதத்தில் வந்து மிக மிக சிறப்பானது. மேலும் இந்த மாதத்தை தான் பகவான் பார்த்திங்கன்னா நவம்பர்லேருந்து டிசம்பர் வரை விருந்தாவனத்தில் தனது குழந்தை பருவத்தில் வெண்ணெய் திருடியது, மேலும் வந்து உருளை கட்டி போட்டது, இந்த மாதிரி அவர் தன்னோட பருவம் வந்து மாடு மேய்க்க போகுது இந்த மாதங்களாக தான் நடந்தது. அதனால் ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம். இதில் வந்து நம்ம என்ன செய்ய வேண்டும், காலையில் அதிகாலை எந்திரிக்க வந்து முயற்சி பண்ணணும். இந்த பிரம்ம முகூர்த்தம் வந்து என்னென்னா காலைல ஒரு 3 மணிக்கு அது தொடங்கும். வந்து 6 மணி வரை சூரிய உதயம் முன்பாகும் வரை இருக்கும், 6 மணி வரை இருக்கும். அட்லீஸ்ட் நம்ம 4 மணிக்காவது எழுந்திரிச்சோம்னா அதில் வந்து தேவர்கள் எழுந்துக்கக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் எழுந்திருக்கும் போது நம்மளுக்கு அவங்களோட கருணை வந்து நம்ம கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம பகவானை பஜனை செய்து துதி பாடும்போது 31 கோடி தேவர்களும் வந்து அவங்க எழுந்திருக்கக்கூடிய நேரங்களால் அப்போது நம்ம பிரார்த்தனை செய்வது நடக்கும். மேலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஆத்மாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி கிடைக்கும். ஆத்மா சக்தி, மனதிற்கு ரொம்ப சக்தி. மனம் வந்து ஒருத்தருக்கு பலவீனமாக இருக்கிறனால தான் நம்மளுக்கு வந்து மனக்கவலை, குழப்பம் ஏற்படுகிறது. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துச்சு யார் இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணுறாங்களோ அதை சிரத்தையோடு கவனத்தோடும் அதை பக்தியோடு நம்ம பகவான் புகழ் பாடும்போது நம்ம மனமும் வந்து வலிமை பெறுது. மேலும் பார்த்திங்கன்னா ஆத்மா வந்து தூய்மையாகுது. தூய்மை அடையும் போது வந்து நம்ம உணர்வுகள் வந்து நம்மளுக்கு அழுக்கடைஞ்ச உணர்வுகள்லாம் போய் சுத்தமாகுது. அப்போ வந்து நம்மளுக்கு தெளிவான மனநிலை, மன அமைதி, மேலும் பகவான் மீது ஒரு பற்றுதல், அன்பு ஏற்படுகிறது. மேலும் உடல் ரீதியாகவும் நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமாக வாழக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த மார்கழி மாதம் தருகிறது. மேலும் கிருஷ்ணனோட லீலைகள் பெரும்பாலும் இந்த வசந்த காலமான அந்த மாதத்தில் நடைபெறுவதால் இது வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம செய்ய வேண்டியது இந்த மாதத்தில் வந்து நம்ம தனியாக ஒரு ஆள் முயற்சி பண்ணி எந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். நண்பர்கள் அவங்க கூட எல்லோரும் சேர்ந்து இந்த பஜனையில் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஆனால் இந்த ஒரு மாதமாவது நம்ம எழுந்து பழகணும்னா அதிகாலை எழுந்து குளித்து பகவானுக்கு அவர் பஜனை செய்வதனால் வந்து நம்மளுக்கு 1000 மடங்கு வந்து நம்மளுக்கும் நம்மளோட என்ன சொல்கிறாங்கன்னா, சாஸ்திரத்தில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், யார் ஒருவங்க வந்து பகவான் நாமம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, இந்த கலியுக தர்மமான பகவான் நாமத்தை வந்து அவர் யார் வந்து பஜனை செய்வதனாலும் பகவானுக்கு பக்தி செய்வதனாலும் வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க முன்னோர்களுக்கும் வந்து அந்த பலன் போய் கிடைக்கிது, அவங்களுக்கும் விமோச்சனம் கிடைக்கும். ஏன்னா நரசிம்மர் தேவர் அவதாரம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா தூண்லேருந்து வெளியே வரார். வந்து தன்னோட தூய பக்தர் பிரகலாதரை வந்து காப்பாற்றுறார் இரண்யகசிபுரிலிருந்து. இப்போது வந்து அவர் வதமெல்லாம் செய்து முடித்த பிறகு ஒரு வரம் பிரகலாத் மகாராஜா வந்து கேட்குறார், இப்போ வந்து எங்கள் தந்தைக்கு வந்து நீங்கள் மோட்சம் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ பிரகலாத் மகாராஜா சொல்கிறார், யார் ஒருத்தங்க வந்து என்னை நோக்கி தூய பக்தி செலுத்தி எனக்காக வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்காங்களோ, என் நினைவில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நான் முன்னாடி உள்ள 13 தலைமுறையும் பின்னாடி உள்ள 13 தலைமுறையும் அவங்களுக்கு வந்து முக்தி கொடுக்கேன் அப்படிங்கிறார். இப்போ அந்த அளவுக்கு பகவான் விஷ்ணு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுவது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நம்ம அவருக்கு ஒரு சிறிதளவும் பக்தி செய்தாலும் அது மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நம்ம காப்பாற்றும். அதான் பகவத்கீதை பகவான் 2வது அத்தியாயத்தில் சொல்கிறார், சொல்பம் அப்பேச, யார் ஒருத்தங்க ஒரு சிறிய ஒரு எனக்காக ஒரு சேவை செஞ்சாலும் பக்தி செய்தாலும் நான் அவங்களுக்கு மிகப்பெரிய அபாயகரமான ஆபத்திலிருந்து பாதுகாக்கிறேங்கிறார். இந்த பிறப்பிறப்பு வந்து பல ஜென்மங்கள் பிறந்து பிறந்து கஷ்டப்படுறோம். இந்த மாதிரி அபாயகரமான மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடியது இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம். அதனால் காலையிலிருந்து இந்த மாதிரி மார்கழி மாதம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நமக்கும் நம்ம கூட இருக்கவங்களுக்கும் மற்ற உயிர்வாளிகளுக்கும். மேலும் புராணங்கள் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், பகவான் நாமம் சொல்வது நம்மளுக்கு மட்டுமல்ல, நம்ம சுற்றி இருக்கிறவர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும், தாவரம் செடி கொடி மற்ற உயிர்வாளிகளுக்கும் வந்து அது வந்து என்ன ஆகுதுன்னா, அதுக்கும் வந்து அது ஆத்ம உணர்வு அடைவதற்கும் இறை உணர்வு அடைவதற்கும் மோட்சம் அடைவதற்கும் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பகவானோட அரிய நாமம் வந்து ரொம்ப ரொம்ப அது வந்து அதுக்கு ஊக்கமளித்து அதை விடுதலை பெறக்கூடிய அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது. அதனால் மிக மிக ரொம்ப முக்கியமானது இந்த மார்கழி மாதத்தில் பகவான் நாமத்தை பஜனை செய்வது, ஹரிநாமத்தை பஜனை செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் ஆண்டாள் வந்து இந்த மாதத்தை தேர்ந்தெடுத்து கிருஷ்ணர் மீது, பகவான் கிருஷ்ணர் மீது வந்து அன்போடு இந்த பாட்டு பாடி நாம் எல்லோரும் பலனடைவதற்கு வேண்டி முன்னோர்களும் ஆண்டாளும் வந்து இந்த ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்திருக்கார். பகவானும் இந்த மாதம் எனக்கு பிரியமான சொல்கிறார். நம்ம செய்ய வேண்டியது அதிகாலையிலிருந்து பகவானை பஜனை செய்வது. இதனால் நமக்கும் நம்ம சுற்றியவர்களுக்கும் எல்லோருக்கும் நன்மை கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதங்களில் வந்து நம்ம பசுக்களுக்கு வந்து புற்கள், பசு பராமரிப்பு, பசுக்கு தேவையான நம்ம அதுக்கு தேவையான உதவிகள் செய்வது வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு அதிகமான ஒரு நன்மை தரக்கூடியது. பிரசாத விநியோகம் பகவானுக்கு வந்து இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய பஜனை கோயில்களில் பக்தர்களுக்கோ இல்லை யாருக்கும் முடியாதவங்களுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வந்து இந்த பிரசாதம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்துட்டு சக்கரை பொங்கலோ நம்மளால் முடிந்தது ஏதோ ஒரு பிரசாதம் வந்து கொடுப்பது அவங்களுக்கு பல மடங்கு வந்து நன்மை அளிக்கக்கூடியது. ஆனால் பிரசாத முனியும் இந்த மாதிரி கோமாதாவோட சேவை, பகவானோட பஜனை இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதை நாம் தவறாமல் செய்தால் நம்மளுக்கு பகவானோட கிருஷ்ணனோட கருணை நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா.